ப்ரோ, இப்போ இது ரெண்டு மூணு பேக் மட்டும் வேணும்னா கூட ஆன்லைன்ல டெலிவரி கொடுத்துடலாமா?
கொடுத்துக்கலாம், வீட்டுக்கு அனுப்பி ரெண்டு நாள் டெலிவரி.
வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவீங்க. எப்பா வெடி பாக்குறதுக்கே வேற லெவல்ல இருக்கு. முப்பது அடி ரோடையா பிளாக் பண்ற அளவுக்கு ஒரு பீக்காக்கு மேஜிக் ஸ்மோக்கு சவுண்டோட சேர்த்து ஸ்மோக்கும் வந்து கொடுக்குறீங்களா?
கிராக்லிங்க்கா.
மொபைல் கிராக்லிங்கா? என்னண்ணா சொல்றீங்க?
சிவகாசிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் தான் ரேட்டு கம்மி. சவுண்டு காதை கிழிக்கும்.
கணீர் கணீர் இருக்குமா? ரெடிக்கு வரைக்கும் போகுங்க. இருக்கிறதுலே பெரிய சைஸ் தொண்ணூறு ரூபாய்.
நூற்றி இருபத்தாறு தொண்ணூறுரூவா மொத்தத்துக்கு தொண்ணூறுரூவா.
மொத்தத்துக்கே தொண்ணூறு ரூபாய் தானா? என்னங்க சொல்றீங்க? இது எல்லாமே சேர்த்து தொண்ணூறு ரூபாய் தான். ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். Welcome to Madurai Tamizhachi. இன்னைக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனல்ல உங்களுக்காக ஒரு சூப்பர் செம்ம பட்டாசு வீடியோ. ரொம்ப டாப்பா, நீங்க இது வரைக்கும் பட்டாசு வீடியோ நிறைய பார்த்துருப்பீங்க. ஆனா ரொம்ப டாப்பா இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய வேற லெவல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ட்ரெண்டிங் ஷாப்பை தான் இந்த வீடியோ மூலமா இன்ட்ரோடியூஸ் நான் உங்களுக்காக பண்ண போறேன். இந்த பட்டாசு கடைக்கு வரணும் அப்படின்னா நீங்க சிவகாசி வந்துருங்க. சிவகாசில இருந்து வெறும் அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல நாரணாபுரம் அப்படின்ற ஊர்ல தான் நம்மளுடைய இந்த சூப்பரான பட்டாசு கடை லொகேட் ஆயிருக்கு. இந்த கடையோட பேரு ஜெயசெல்வி கிராக்கர்ஸ். ஸோ சிவகாசில இருந்து அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல நாரணாபுரத்துல இருக்கக்கூடிய ஜெயசெல்வி கிராக்கர்ஸோட சூப்பரான வேற லெவல் கலெக்ஷன்ஸ் தான் வீடியோ ஃபுல்லாவே உங்களுக்காக வரப்போகுது. சரி மக்களே வாங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கங்க்கா.
நம்ம ஜெயசெல்வி கிராக்கர்ஸ்ல என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்கு? ஸ்டார்டிங் எவ்வளவுல இருந்து கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஸ்டார்டிங்கில் ஆறு ரூபாலேருந்து கொடுத்துட்ருக்கோம்.
ஆறு ரூபாயில இருந்து. ஓகே.
நம்ம சிவகாசிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் தான் ரேட்டு கம்மி, ரொம்ப கம்மி.
ஆ ஓகேண்ணா, சூப்பர். ம்
மார்க்கெட்டில் எங்கே இருந்தாலும் சரி நம்ம அவங்களோட நம்ம கம்மியாக கொடுக்குறோம்.
ஆ ஓகே. அண்ணா ரெகுலர் வெடியில நம்மகிட்ட என்னென்ன வெடிலாம் இருக்குது?
ரெகுலர் வெடியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிஜிலி, அப்புறம் டூ சவுண்டு, குருவி வெடி, அஞ்சு லட்சுமி, ஆரஞ்சு லட்சுமி, மூன்று லட்சுமி, ரெண்டே முக்கா குருவி, நாலஞ்சு கோல்டு லட்சுமி எல்லாமே இருக்குங்க.
ஆ குருவி வெடி, லட்சுமி. ஓகே. ஆ சரி. ஆ பாம்பு வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கு.
பாம்பு வெரைட்டிஸில் வந்து ஹைட்ரா பாம்பு இருக்குது, கிங் பாம்பு இருக்குது, கிளாசிக் பாம்பு இருக்குது, அக்னி பாம்பு இருக்குது, டிஜிட்டல் பாம்பு இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆ ஆ எல்லாமே இருக்குது. ஓகேண்ணா. அப்போ நார்மலாக நம்ம வெடிக்கக்கூடிய பூந்தொட்டி, சக்கரம், சின்ன சைஸு பெரிய சைஸு எல்லாமே இருக்குங்களா?
அது இருக்குது. ஃப்ளவர் பாட்ஸ் வந்து பிக் இருக்குது, ஸ்பெஷலு, அசோகா, கலர் கோட்டி, சூப்பர் டீலக்ஸ்ன்னு சொல்லியிருக்கு, பீஸ் இருக்கும்.
ஓகே. ம் ஓகே ஓகே ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. ஸ்டார்டிங் விலை நம்மகிட்ட
ஸ்டார்டிங் விலை வந்து அதான் சொல்றேன், ஆறு ரூபாலேருந்து ம்
ஆறு ரூபாயில இருந்து இருக்குது. வெறும் ஆறு ரூபாயில இருந்தே ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்குது. ஆறு ரூபாய்க்கு நம்மகிட்ட என்ன இருக்கு? குருவி வெடியா, லட்சுமி வெடியா?
ரெண்டே முக்கா குருவி வெடி.
குருவி வெடி ரெண்டே முக்காலே ஆறு ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. ஓகே, சூப்பர்ண்ணா. இப்போ இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறது ஃபுல்லாவே ஃபேன்சி ஐட்டம் தான் நமக்காக எடுத்து வச்சிருக்கீங்களா?
நம்ம இதில் இப்போ ஃபேன்சி ஐட்டம் தான்.
ஓகே. இது என்ன ஐட்டம் ஃபேன்சில?
ஃபேன்சியில் வந்து இது வந்து தாண்டியா பீகாக்.
ஓ, தாண்டியா ஆட்டமும் ஆட, அந்த பாட்டு தான் ஞாபகம் வருது.
ஆ ஆமாங்க,
சரிங்க. இது என்னது, ரெண்டு கலர் வருமோ?
ஆமாம், டபுள் கலர் வரும்.
ஓகே, சூப்பர். எவ்வளவு ரேட் வருது?
முந்நூற்றி எழுபது
முந்நூத்தி எழுபது பீஸ் ரேட்டு. முந்நூத்தி எழுபது ரீட்டைல் ரேட்டுங்களா?
Retail rate. நம்ம நெட் ரேட்டு கம்மியாக வரும்.
ஓகே, மொத்த விலைக்கு வாங்கினா இன்னும் கம்மியா வரும். ஓகே ஓகே. இதுனா
இது வந்து five base
Okay, five face. அப்போ அஞ்சு இது வரும், அஞ்சு அவுட்டு உங்களுக்கு.
பீகாக் அஞ்சு இது வரும். ஆமாம், இந்த இதில் இதில் பற்ற வச்சா போதும்.
சரிங்க.
இதில் வந்து அப்படியே அஞ்சு இது தோகை விரிச்சி மாதிரி காட்டும்.
ஆ ஓகே.
முப்பது அடி ரோடை, அந்த முப்பது அடி ரோடை வந்து அப்படியே பிளாக் பண்ணும்.
ஓ, செம்ம அழகா இருக்கும். அப்ப ஆ வேற லெவல் போங்க. சின்ன சைஸா இருந்தாலும் முப்பது அடி ரோட பிளாக் பண்ற அளவுக்கு இதுல கிராக்கிள்ஸ் வரும்.
ஆமாம் ஆமாம்,
சூப்பர். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலருங்களா?
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்.
எல்லாம் வந்துட்டு வீடியோ போடுறதுக்கு சூப்பரா இருக்கும். இதுனா
இது வந்து கலர் டோல்ஸ், ஆல்கே கலர் டோல்ஸு.
ஓகே. ம்
இதில் வந்து இந்த பற்ற வச்சோம்னா ரெண்டு கலர் வரும், சில்வரும் ரெட்டு கலர் வரும்.
ஓகே, சில்வர் கலரும் ரெட் கலரும். சூப்பருங்க. ஓகே, இது எப்படி சவுண்ட்லாம் வருங்களா? இந்த கிராக்கிள்ஸோட சவுண்ட் வரும்.
ஆ, சவுண்டு கிராக்லிங் மாதிரி வரும்.
ஓகே, இந்த கிராக்கிள் சவுண்டோட வரும்.
கிராக்லிங்கோட சவுண்டு வரும்.
சூப்பர்ண்ணா. இது என்ன விலை வருது? நூத்தி நாற்பது ரூபா ரேஞ்ச் தானா?
நூற்றி நாற்பது ரூபா ரேஞ்சுக்குள்ளே இருக்கும்.
ஓ சூப்பருங்க, வெறும் நூத்தி நாற்பது ரூபா. இப்ப ட்ரெண்டிங் பேட்டு பாலு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டு பால்.
ஆ சரி.
இதில் வந்து க கிராக்லிங் வரும்.
ம்
இதில் பற்ற வச்சோம்னா நம்ம நம்ம இது பிடிக்கும், செல்ஃபி ஸ்டிக் மாதிரி பிடிக்கும்.
அந்த மாதிரி.
அது வந்து செல்ஃபி வரும்.
ஓகே.
இதில் வந்து கிராக்லிங் மட்டும் வரும்.
ஆ ஓகே.
பந்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மோக் வரும்.
ம் ஓகே. என்ன கலர் வரும்?
Blue colour.
Blue colour. சூப்பருங்க. இல்ல வேற கலர்ஸ் இருக்கா?
கலரில் மூணு கலர் இருக்கும்.
ஆ ஆ ஓகே ஓகே.
மஞ்சள், ப்ளூ, இந்த மூணு கலர் ஏதாவது ஒரு கலர் இதில் வந்து ஒவ்வொரு கலர் வந்து.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர், ஒவ்வொரு பேட்டுக்கு ஒவ்வொரு கலர். ஓகேங்க. இது என்னதுன்னா ராக்கெட் மாதிரி இருக்கு பார்க்க.
இது மியூசிக் ராக்கெட்டு. மேலே போகும்போது சவுண்டு விட்டுட்டே போகும்,
மியூசிக் ராக்கெட்டா? ஓ, போய் போகும்போதே நம்ம பத்த வச்சதுலேருந்தே சவுண்ட் விட்டுக்கிட்டே போகும்.
சவுண்டு விட்டுட்டே போகும்.
சூப்பருங்க, செம்மையா இருக்குது. எவ்வளவு ஹைட்டு போகும்? அங்க போயிட்டு வெடிக்குமா? கிராக்கிள்ஸ் மட்டும் வருமா? எப்படி?
போகும்போது சவுண்டு மட்டும் விட்டு போகும்.
சவுண்டு மட்டும் விடும்.
விசில் அடிக்கும் பார்த்தீங்களா, அந்த விசில் மாதிரி போகும்.
ஆமா, அந்த மாதிரி. ஓகே ஓகே, விஸ்லிங் ராக்கெட் மாதிரி. சூப்பர், செம்மையா இருக்கே. இந்த ஐட்டம் மேஜிக் சவுண்ட்.
இது வந்து மேஜிக் சவுண்டு.
ம்
நம்ம ஒன் கே வாலா பார்த்துருக்கீங்களா, அந்த எஃபெக்ட் அப்படியே இருக்கும்.
ஆ ஓகே, நல்ல டம்மு டம்முன்னு டிஜிட்டல் வாலா.
அப்போ இப்போ டிஜிட்டல் வாலா இது வந்து பேர் வந்து
ஓகே, சவுண்டு பிக்சருன்றீங்க, வேற லெவல்ல இருக்கும்.
வேறு லெவலில் இருக்கும்.
ஓகே, இதுங்க ஸ்மோக் ஐட்டமா?
இது smoke, colour smoke, multi colour.
ம் Okay. ம் ஆ ரெட்டு, க்ரீனு, ஓகே, ப்ளூ, மூணு கலர்.
இது பிடிச்சோம்னா மூணு கலர் வரும். சிவப்பு, பச்சை, புழு, மூணு கலர் வரும்.
நம்ம அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்குலாம் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குங்க.
ஃபுல்லாக வெட்டிங் ஃபோட்டோ ஷூட் ஃபுல்லாக இந்த ஸ்மோக் இல்லாமல் யாருமே இப்போ பண்ணுறது இல்லைங்க. Full and full wedding shoot எல்லாமே இதுதான். ஸோ நீங்கள் தீபாவளி அப்போ நம்ம வந்து வெட்டிங் என்னைக்கு ஃபங்க்ஷன் என்னைக்கு போடலைனாலும் தீபாவளி அன்னைக்கு நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இது என்ன விலை வருதுன்னா நூற்றி எழுபது ரூபா தான்.
நூற்றி எழுபது ரூபா மூணு பீஸு.
மூணு பீஸ் நூற்றி எழுபது ரூபா. ஓகே, சூப்பராக இருக்குது. நம்ம ஃபோட்டோ ஷூட்டுக்கெலாம் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இது என்னன்னா
இது பீகாக் பிரதர், மயில் தோகை விரித்து காட்டும்.
ஆ ஓகே, உங்களோட ஓன் பிராண்டிங்களா?
இது வந்து நம்ம பிராண்ட். ஆமாம், எங்களோட ஓம் பிராண்டு.
ஓ சூப்பருங்க. ஓகே, இது நம்ம பற்ற வச்சா போதும், அப்படியே மயில் தோகை விரிச்ச மாதிரி வந்துடும்.
ம் ஆமாம்,
இது எவ்வளோ ப்ரைஸ் வருது? எத்தனை பீஸ் இருக்கு பாக்ஸ்ல?
எண்பத்தி அஞ்சு,
எண்பத்தஞ்சு ரூபா தான். ஒரு அஞ்சாறு பீஸ் இருக்கும் போலயேண்ணா பாக்ஸ்ல.
அஞ்சு பீஸ் இருக்கும்.
அஞ்சு பீஸ். சூப்பருங்க. ஓகே, இது அதே தானா?
இது அதே தான். இது வந்து சவரு.
ஆ
இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் வரும், மல்டி கலர்ஸு.
மல்டி கலர்ஸ். ஓகே, அப்போ இது ஒரு கோல்டு கலரு, இது ஒரு பிங்க் கலரு, ஒவ்வொரு பீஸும் ஒவ்வொரு கலர் கொடுக்கும்.
இது அதே ரேட்டு தான், ஒவ்வொரு கலர் வரும், அதே ரேட்டு தான்.
ஓகே, அதே ரேட்டு தான், எண்பத்தஞ்சு தொண்ணூறு ரேஞ்ச் தான். இது செல்ஃபி ஸ்டிக்குங்களா எப்படி?
இது செல்ஃபி ஸ்டிக். நம்ம போட்டோ எடுப்போம்ல, அந்த பிளாஸ் அடிக்கும்ல செல்ஃபி.
ம் ஆமா, செல்ஃபி எடுக்கிற மாதிரி.
இப்போ நம்ம செல்லை வச்சு இப்படி போட்டோ எடுக்கிறோம்ல, அந்த மாதிரி செல்ஃபி எடுக்கிற மாதிரி வரும்.
ஆமா. ஆ ஆமா. ஆ ஓகே, அந்த கிளாஸ் சக் சக்குன்னு அந்த ஒயிட் லைட் வருங்களா?
பிளாஸ் முப்பது செகண்டு ஒயிட் ஒயிட் லைட் வந்து பளிச்சு பளிச்சுன்னு வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓ செம போங்க. ம் இங்க பாருங்க.
இதுக்குள்ளே அஞ்சு பீஸ் இருக்கும்.
ஓகே, அஞ்சு பீஸ்.
ஓகே, இந்த ஐட்டம் ஃப்ளையிங் டான்சர்.
இது பட்டர்ஃப்ளை குழந்தைகளுக்காக பம்பரை மாதிரி சுற்றும், ஒயின்னு
இது என்ன இந்த குழந்தைங்க வச்சிருப்பாங்களே பட்டர்ஃப்ளை. ஓகே. ம். எப்பா என்ன இங்க வரைக்கும் வருது? ஃப்ளையிங் டான்சர் எடுத்துட்டு அப்படியே நம்ம திரியில பத்த வச்சிட்டோம் அப்படின்னா அழகா அப்படியே கிராக்ல ஆயிட்டு ஃபுல்லா குதிச்சு குதிச்சு வரும்.
கிராக்கில் அங்கே இருக்கும். ரெண்டு கலர் டபுள் கலர் வரும்.
ஓ, ரெண்டு கலர் வருதுங்களா?
ம்
சூப்பர் போங்க. பத்து பீஸ் இருக்குங்க. இதுவும் எண்பது ரூபா ரேஞ்சஸ் தான். அடே எங்க அப்பா, பத்து பீஸ் எண்பது ரூபா ரேஞ்சு. குழந்தைங்களுக்கு உண்மையிலே வேற லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். இது ஒரு ரெண்டு மூணு பாக்ஸ் வாங்கி கொடுத்தாலே அவங்க வாட்டுக்கு வெடிச்சிட்டு அமைதியா இருப்பாங்க. தனித்தனியா ஒவ்வொரு வெடியும் வாங்கி கொடுக்க தேவையில்ல. இதுனா ஓகே.
இது ஈமோ எக்கு நியூ மாடல்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளக்கு ரெண்டு பீஸ் இருக்கும்.
ம்.
ரெண்டு பீஸில் நம்ம எடுத்து பற்ற வச்சோம்னா ஒன்றில் வந்து நம்ம கிராக்லிங் மாதிரி வரும், இன்னொன்றில் வந்து கோழி முட்டை வரும்.
சரி.
ரெண்டு ஃபங்க்ஷன் வரும்.
ஓகே. ஆமா, முட்டை போட்டுருச்சு. ஏ, செமையா இருக்கு பாருங்க. இதுவுமே நல்ல சீப்பான பட்ஜெட்ல தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது இந்த வருஷம் ட்ரெண்டிங் மாடலுங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபவுண்டைன் கம்பி மத்தாப்புன்னு சொல்லலாம். இது அப்படியே நம்ம பார்ப்போமா? சரி, இது ஃபங்க்ஷன் சொல்லுங்க.
இது ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம இதில் ஒன்றில் பற்ற வச்சா இதில் பற்ற வச்சிட்டோம்னா அந்த கம்பியில் ஃபுல்லாக கொடை மாதிரி விரிஞ்சிடும் விரிஞ்சிடும்.
ஓகே. ஆ. ம். அப்படியே விரிஞ்சிருங்களா? ஓகே. ஆ.
அதே சொ அந்த பத்தைக்கு கம்பிக்கு சுழன்று சுற்றிக்கிட்டே இருக்கும்.
ஆ. ஓகே, அது எப்படின்றத நம்ம இப்போயே லைவ் டெமோ அப்புறமா உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இது லைவ் டெமோ தெரிஞ்சுக்கணும்னா. இப்போ இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல வந்து ஸ்பார்க்கிள் ஆகுமா இல்லை ஒரே கலர் தானா?
ஒரே கலர் தான், கோல்டு கலர் விரிஞ்சு கொடை மாதிரி இருக்கும்.
கோல்டு கலர்ல தான். ஆனா அழகா வந்து விரிஞ்சு நம்மளுக்கு இப்படி இருக்கும். ஓகே, சூப்பர் சூப்பர். இது ரேட்னா நூத்தி ஐம்பது, one fifty rupees.
இது ரேட் நூற்றம்பது ரூபா, one Fifty.
Okay, நூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இது என்னது சாம்சங்லாம் வச்சிருக்கீங்க? எதுவும் ஃப்ரீயா கிஃப்ட் கொடுக்குறீங்களா?
இது மொபைல் கிராக்லிங்க்கா.
மொபைல் கிராக்லிங்கா? என்னண்ணா சொல்றீங்க? நான் கூட சரி ஏதாவது ஐநூறுரூவாய்க்கு பட்டாசு வாங்கினா ஐயாயிரம் ரூபாய்க்கு பட்டாசு வாங்கினா ஃப்ரீ கொடுக்குறீங்கன்னு நினைச்சேன். மொபைல் கிராக்லிங், வாவ், செமையா இருக்கே.
இதை ஓப்பன் பண்ணி
பாக்ஸ் வேற லெவல்ல இருக்கு.
இதில் பற்ற வச்சோம்னா இதில் பற்ற வைக்கணும்.
ம். எதுலங்க பத்த வைக்கிறீங்க? இதுலையா? என்னங்க அப்படியே ஃபோன் பாக்ஸ் மாதிரியே செஞ்சிருக்காங்க. இங்க பாருங்க, சாம்சங் கம்பெனியே தோத்து போயிரும் போல இருக்கு. வேற லெவல்ல இருக்கு. ஓகே, இதுல வந்து பத்த வச்சோம்னா
இதில் பற்ற வச்சோம்னா கிராக்லிங் வரும், கிராக்லிங் வரும், சவுண்டு வரும், சூப்பராக இருக்கும்.
கிராக்லிங் வரும். செம்ம போங்க. ஓகே, அந்த டிஸ்பிளேல பாருங்க எல்லா மெனுவும் இருக்குது. டம்மி கேமரா எல்லாமே வேற லெவல் பக்கா பேக்கிங்கா இருக்கு. சூப்பரா இருக்கு. ஏன்னா இந்த டேட்டா கேபிள் ஒண்ணுதான் அதுல மிஸ் ஆகி போச்சு, மத்தது எல்லாமே இருக்கு. என்ன பிரைஸ்?
இது ஒரு ப்ரைஸ் வந்து நூற்றி தொண்ணூறு.
நூத்தி தொண்ணூறு, ஒன் நைன்டி ருபீஸ். எவ்வளவு நேரத்துக்கு இந்த கிராக்லிங் வரும்?
கிராக்லிங் வந்து முப்பது செகண்ட்.
முப்பது செகண்ட். ஓகே, சூப்பர்ண்ணா, செம்ம. இது என்னங்க ஓலை வெடியா? ஃபுல்லா பேப்பர்ஸ்.
இது ஓலை வெடி, உள்ளக்கு இருபத்தஞ்சி பீஸ் இருக்கும்.
ஓகே, ஒவ்வொன்றும் வெடிக்க வெடிக்க பேப்பர் வருமா?
பேப்பர் கலர் கலர் தாளாக வரும் சின்ன பிள்ளைகளுக்காண்டி.
Colour colour paper. Okay ஓகே, இது எவ்வளோ வருதுங்க மொத்தத்துக்கு?
இது இது மொத்தத்தில் வந்து
முந்நூற்றம்பது ரூபா போட்டிருக்குது.
முந்நூற்றம்பது ரூபா போட்டிருக்கு. இது வந்து நம்ம வந்து கம் ரேட்டு கம்மியாக தான் விற்றுருக்கோம், நூற்றி ஐம்பத்தி அஞ்சு.
ஆ. ஓகே, நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபா. அடேங்கப்பா, அப்போ எம்ஆர்பி ப்ரைஸ்ல இருந்து உங்களுக்கு இவ்வளவு டிஸ்கவுண்ட் பண்ணி நீங்க கொடுக்குறீங்க.
ஆமாம், கொடுக்கும்,
இப்போ இதை வாங்கிட்டு போய் விற்கிறவங்க அப்போ முந்நூற்றம்பதுனா அவங்க ஒரு இரநூத்தம்பது கூட சேல் பண்ணலாம் உங்ககிட்ட மொத்தமாக வாங்கிட்டு.
கண்டிப்பாக வைப்பாங்க,
எல்லாத்துக்குமே இந்த மாதிரி எம்ஆர்பி போட்டிருக்கீங்களா?
எல்லாத்துக்கும் போட்டுருக்கோம்.
Okay, super. அப்போ உங்களுக்கு எம்ஆர்பி போட்டிருக்கிறதுனால நீங்க யாராவது மொத்தமா சேல் பண்றவங்களுக்கு நல்ல பேக்கிங் பண்ணிருக்கனால உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இது என்ன ட்ரெயினுங்களா?
இது வந்து ஹலோ கிட்டி
ஹலோ பெட்டி. ஓ, ஹலோ.
உள்ளக்க வந்து மூணு கார் பஸ் இருக்கும்.
ஆ, சரி.
இதில் பற்ற வச்சோம்னா நம்ம கிராக்லிங் மாதிரி வரும்.
ஓகே, மூணுலையும் பத்த வைக்கணுமா இல்லை ஒன்னுல மட்டும் பத்த வச்சா போதும்?
சின்ன பிள்ளைகளுக்காண்டி ஒன்றில் ஒன்றில் பற்ற வைக்கணும், ஒவ்வொன்றா தான் பற்ற வைக்க முடியும்.
சரி. ஆ, ஓகே ஓகே, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பீஸ் உள்ள இருக்குது.
இது வந்து தனித்தனியாக தான் இருக்கும். ஆமாம்
ஓகே, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கிராக்கிள்ஸ் கலர்ஸ் வருமா?
ஆமாம்.
சூப்பர், செம்மண்ணு.
லாலிபாப் ஐட்டம், ட்ரெண்டிங் ஐட்டம். ரொம்ப நாளா இந்த லாலிபாப்பை விட மாட்டாங்க. இது எப்படி நம்ம பென்சில் மாதிரி தானே வரும்?
ஆமாம், பென்சில் மாதிரி.
ஓகே.
டைமிங் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ஆ ஓகே. எவ்வளோ ஒரு ஒரு நிமிஷம் வருங்களா?
ஒரு நிமிஷத்துக்கு கூட தான் வரும்.
கூடவே வரும். Okay, super. ஆனா இது என்ன லாலிபாப் என்ன பிரைஸ் வருது?
இது இரநூத்தி அறுபத்தி மூணு.
இரநூத்தி அறுபத்தி மூணு ரூபா.
ஆமாம் மேடம்.
டைமிங் எவ்வளோ வரும்? ஒரு நிமிஷம் வருங்களா?
டைமிங் ஒரு நிமிஷம் கூட தான் வரும்.
கலர் ஸ்பார்க்கிள்ஸ் பெருசா வருமா இல்லை எப்படி?
பெருசாக வரும். நம்ம கையில் பிடிச்சிங்கன்னா சட சட சடன்னு கம்பி மத்தா பிடிச்சிக்கோம்ல, அதோட சின்ன பிள்ளைகளுக்காண்டி.
ஆ ஆமா. ஓகே ஓகே, சூப்பர், செம்மையா இருக்குது. ஸோ பேட்டு பால்லே கலர் சொன்னாங்க இல்லைங்களா? இது வந்து ப்ளூ கலர். நம்ம மொதல் பார்த்தது ஒரு கலரு, இது ப்ளூ கலரு.
ம் கச்சிட்டோ வந்து இது ஒரு yellow red balls, red colour red colour ஒரே கலராக வரும்.
இது என்னங்க H two O? ம் ஆ okay, red பால்ஸ்னா
ரெட் கலர்
ஓகே. இதை வந்து நம்ம எடுத்துட்டு இப்படி பற்ற வச்சிடணுங்களா?
பற்ற வச்சுட்டோம்னா ஹைட் கொஞ்சம் இவ்வளோ தூரம் வரும்.
ஆ ஓகே.
நம்ம ஃப்ளவர் பாட் சட்டி அந்த உயரத்துக்கு ஹைட்டுக்கு வரும்.
ஆமா, இந்த மாதிரி கிராக்கல்ஸ்லேயே ஃபுல்லா ரெட் கலர்ல வருமா?
ஃபுல்லாக ரெட் கலர் வரும்.
ஓ super super. H two red ஃபால்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா இந்த ஐட்டத்தை வாங்கிக்கலாம். இது பீஸ் வந்து நூத்தி நாற்பது ரூபா தான். வெறும் நூத்தி நாற்பது ரூபா தான். ஓலை வெடியிலேயே இது வந்து இன்னொரு ஒரு பீஸ் பேக்கிங், இருபத்தஞ்சு பீஸ் பேக்கிங், ஐம்பது பீஸ் பேக்கிங். இதில் வந்து பீசஸ் உங்களுக்கு வேணுற குவான்டிட்டி நீங்க வாங்கிக்கலாம். இந்த பாரிஸ் டவர் ஐட்டம்னா
இந்த பாரிஸ் டவர் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பற்ற வச்சோம்னா அது கலர் வரும்.
ம் ஓகே.
நம்ம சவர் பொறுத்துருோம்ல மேடம், அந்த இதில் கலர் கிராக்லிங் மட்டும் வரும்.
ம் ஆமா, அந்த மாதிரி வருங்களா? Super super. Hunter nought nought seven.
சின்ன பிள்ளைகளுக்காக போட்டு
ம் சின்ன பிள்ளைங்களுக்கு துப்பாக்கி மாதிரிங்களா?
துப்பாக்கி மாதிரி உள்ளக்க அஞ்சு பீஸ் இருக்கும்.
ஓகே, இதை அப்படியே உடச்சு பார்ப்போமா?
ஆ, உடச்சி பார்க்கலாம். இதில் வந்து அஞ்சு பீஸ் இருக்குங்கக்கா.
ஓகே,
அஞ்சு பீஸ் பற்ற வச்சோம்னா சட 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 துப்பாக்கி நம்ம சொல்கிறோம்ல, அந்த மாதிரி எஃபெக்ட் அதில் அப்படியே இருக்கும்.
அந்த மாதிரி. Okay, super.
இது அஞ்சு பீசஸ் இருக்கும்.
ம்
இரநூத்தி பத்து ரூபா மட்டும் ப்ரைஸ் வந்து.
இரநூத்தி பத்து ரூபா தான். சூப்பர். குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க வாட்டுக்கு வெடிச்சிட்டே இருப்பாங்க. ரோல் கேட்டை போட்டு நம்ம கார் கிட்ட வந்து சட்டு சட்டுன்னு வெடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நல்லா கெத்தா வெடிச்சுட்டு அப்படியே சூப்பரா ஜாலியா சுத்திட்டு இருப்பாங்க. ஓகே, இது போக இன்னும் என்னென்ன ஐட்டம்லாம் வச்சிருக்கீங்க? இது என்னது, ஐம்பது சென்டிமீட்டரா?
ஐம்பது சென்டிமீட்டர் கம்பி.
ஓகே. ம் இது எப்படி colour?
இது வந்து colour colour multi colour
Multi colour. Okay, இதுலேயே வந்து சில்வர் கோல்டு தனித்தனியாகவும் இருக்குமா?
தனித்தனியாக இருக்கும்.
இல்லை சின்ன சைஸ் கேட்டாலும் அதுலேயே மல்டி கலர் சில்வர் கோல்டு எல்லாமே இருக்கு.
அதில் இருக்குது. அதில் வந்து நம்ம அங்கிட்டு இருக்குது. நம்ம seven C M, eight C M, five ten C M எல்லாமே அங்கிட்டு இருக்குது.
okay. ஆ எல்லாமே அங்கிட்டு வச்சிருக்கீங்க. Okay okay.
Fifty CM வரையும் இருக்குது.
ம் செவன் சிஎம் தான் ஸ்டார்டிங்கா?
ஆ, செவன் சிஎம் வந்து ஸ்டார்டிங்
ஸ்டார்டிங் என்ன விலை வருது அது? எட்டு ரூபா.
எட்டு ரூபா மேடம்.
வெறும் எட்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
மொத்தம் எத்தனை பீஸ் இருக்கும் இதுல?
இதில் அஞ்சு பீஸ் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து நூற்றி இருபத்தாறு. உள்ள பத்து பத்து பாக்ஸ் இருக்கும்.
ஓகே, இது ஜம்போ மத்தாப்புங்களா?
தொண்ணூறுரூவா தான்.
ஓகே, தொண்ணூறுரூவா தானா? இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போமா?
பத்து பாக்ஸ் இருக்கும்.
பத்து பாக்ஸ் சூப்பர். நான் கூட பத்து பீஸ்னோடனே ஒரு ஒரு பீஸ் இருக்குமோக்குன்னு நினைச்சேன். பத்துன்னொடனே பாக்ஸ் பாக்ஸா இருக்கு. அப்போ பாக்ஸுக்கு எப்படியும் பத்து பீஸ் இருக்குங்களா?
ஆ,
ஓ, பாக்ஸுக்கு வேற பத்து பீஸ். இது என்ன பிரைஸ் வருதுங்க? தொண்ணூறு ரூபாய்.
தொண்ணூறுரூவா மொத்தத்துக்கு தொண்ணூறுரூவா.
மொத்தத்துக்கே தொண்ணூறு ரூபாய் தானா? என்னங்க சொல்றீங்க? இது எல்லாமே சேர்த்து தொண்ணூறு ரூபாய் தானா? இங்க பாருங்க, உள்ள வந்து வேற லெவல்ல.
மற்ற கடையோட நம்ம கடையில் வந்து ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
ஆனா குழந்தைங்களுக்கு இதை வாங்கி கொடுத்துருங்க, நீங்க பாட்டுக்கு ஜம்முன்னு உட்காந்துக்கலாம். ஏன்னா இது ஒரு பாக்ஸ் வெளியில போய் வாங்கினாங்கனாலே இருபது ரூபா சொல்லுவாங்க ரீட்டைல் நீங்க வாங்குனீங்கன்னா. இது மொத்தத்துக்கே தொண்ணூறு ரூபாய் தான். பத்து பாக்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு பாக்ஸ்குள்ளேயும் பத்து பத்து பீஸ் இருக்குது. இப்ப மத்தாப்பு கூட நான் வெளியே எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு குட்டி குட்டி மத்தாப்பு பத்து பீஸ் இருக்கு. வெறும் தொண்ணூறு ரூபாய் தான். செம்ம பிரைஸ். அதே மாதிரி வாங்கி விற்கிறதுக்கும் நல்லா இருக்கும். உங்களுக்கு யாருக்காவது கிஃப்ட் சின்ன பட்ஜெட்ல கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இதை நீங்க ஆர்டர் போட்டு வாங்கி கொடுத்துடலாம். ஜம்போ மத்தாப்பு இது நீங்க ஜம்போன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு போட்டு விட்டுருவாங்க. அப்புறம் இப்போ இது ரெண்டு மூணு பேக் மட்டும் வேணும்னா கூட ஆன்லைன்ல டெலிவரி கொடுத்துடலாமா?
கொடுத்துக்கலாம், வீட்டுக்கு அனுப்பிவிட்ரு.
வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவீங்க. ஓகேங்க, சூப்பர். அடுத்து ஆ ரெண்டு நாள்ல கன்ஃபார்மா?
இன்றைக்கி ஆர்டர் பண்ணால் ரெண்டு நாள் டெலிவரி கன்ஃபார்ம்.
ஓகே. இப்போ நம்ம தீபாவளிக்கு எத்தனை நாளுக்கு முன்னாடி வரைக்கும் ஆர்டர் பண்ணுவோம்? நிறைய கடைகள்ல இதுதான் டைம் லிமிட், கொஞ்சம் பத்து நாளைக்கு முன்னாடின்னு சொல்லுவாங்க.
இதுதான் டைமிங் இருக்கும். நம்ம தீபாவளி ஒரு வாரத்துக்கு முன்னாடி லாஸ்ட்டு இது போகும்.
தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி. ஓகே. ம் ம் ஓகே, அது அவங்க கஸ்டமர் பே பண்ணிக்கணும்.
என்ன டிரான்ஸ்போர்ட்டில் வந்து கொஞ்சம் அதிகம் காசு கேட்பாங்க. ஒரே நாள் இன்றைக்கி ஏற்றினா நாளைக்கு டெலிவரி பண்ணி ஆயிரரூவா கேட்பாங்க.
ம் லாஸ்ட் மினிட்லனா அவங்க காசு கூட கேட்பாங்க.
லாஸ்ட் மினிட்ல காசு கூட கேட்பாங்க.
அவ்வளோ காசு நீங்கள் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருந்தீங்கன்னா நாங்கள் லாஸ்ட் மினிட்ல கூட அனுப்பிடுறோன்றாங்க. அதுதான். ஓகே, இது என்ன item? Ten in one colour மேட்சஸ்ங்களா?
ஆமாம் மேம்.
ஓகே, பத்து கலர் வரும் ஒரே பீஸ்ல.
இது
ஒரு பீஸ் பத்த வச்சோன்னா பத்து கலர் வருங்களா?
பத்து கலர் வரும்.
வாவ், சூப்பருங்க.
இந்த பவர் ரேஞ்சர்ஸ் மத்தாப்பு
மத்தாப்பா? ஓ ஓகே, ஏழு கலர் ஒரே பீஸ்ல ஏழு கலர் வந்துடும்.
ஏழு கலர், ஏழு கலர் வந்துடும்.
ஓகே, எத்தனை பாக்ஸ் இருக்குண்ணா உள்ள? ஒவ்வொன்றுக்கும் எத்தனை பீஸ் வரும்?
பத்து பாக்ஸ் வரும்.
பத்து பாக்ஸ், பத்து பத்து பீஸ்.
பத்து பத்து பீஸ் வரும்.
ஒன்று பத்த வச்சாலே பத்து கலர் வந்துடும்.
பத்து கலர் வந்துடும்.
பவர் ரேஞ்சர்ஸ் கலர் வேற லெவல் போங்க. இது என்ன பிரைஸ் வருதுங்க?
நூற்றி அஞ்சு ரூபா.
நூத்தி அஞ்சு ரூபா. என்னண்ணா சொல்றீங்க? இந்த பத்து பாக்ஸ் மொத்தத்துக்கு இருக்குது இதுல. அது போக ஒவ்வொரு பாக்ஸையும் பத்து பத்து பீஸ் எல்லாமே நூத்தி அஞ்சு ரூபா தானா?
நூற்றி அஞ்சு ரூபா தான்.
என்னங்க ஒரு ரூபா ரேட்டை விட கம்மியா கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. வேற லெவல் போங்க, சூப்பரா இருக்கு. இந்த மத்தாப்பும் வாங்குனீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப நல்லா போட்டுட்டு இருப்பாங்க அவங்க பாட்டுக்கு. அதே மாதிரி செவன் கலர்ஸ் இருக்கிறதும் இதுல இருக்குது. இதுல உங்களுக்கு டென் கலர்ஸ் இருக்கிறதும் இருக்குது. அந்த டென் கலர்ஸ் எல்லாம் அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம். அதுவும் ரேட் கம்மியா தான் சொல்லியிருக்காங்க. எதை வாங்குறீங்களோ இல்லையா, இந்த மத்தாப்பு ஐட்டம்ஸ், இந்த மத்தாப்பு கலெக்ஷன்ஸை வாங்கிடுங்க.
இது டென் is one.
O, ten இன் ஒன்னு. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா உங்களுக்கு டென் இன் ஒன் ஐட்டம். இதுலயும் வந்து பத்து பாக்ஸ் பத்து பீஸுங்களா?
ஆமாங்க.
ஓகே, சூப்பர் சூப்பர், செம்ம போங்க. இங்க பாருங்க, அடாடாடாடா, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தினுசா இருக்கு, பார்க்கவே அழகா இருக்குது. ஒவ்வொரு பொம்மை படம் போட்டு.
இது நூற்றி இருபத்தி மூணு.
நூத்தி இருபத்தி மூணு. இதுலயும் உங்களுக்கு பத்து பத்து பீஸ் தானா? சூப்பர் சூப்பர், வேற லெவல் போங்க.
இதுலேயும் பத்து பத்து தான்.
பத்து கலர்ஸ், பத்து பீஸ் ஒரு பாக்ஸ்ல. பத்து பாக்ஸ் இருக்கு, பத்து கலர்ஸ். ஒரு மத்தாப்பு பத்த வச்சீங்கன்னா பத்து கலர் வரும். எவ்வளவு ரேட்டு?
நூற்றி இருபது.
நூத்தி இருபது. வெறும் நூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது மொத்தத்துக்கே வெறும் நூத்தி இருபது ரூபா தான். டேங்கப்பா.
இது மேஜிக் ராக்லிங்.
ஓகே ஓகே, மேஜிக் கிராக்லிங்னா கிராக்கிள்ஸ் வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா டிசைன் டிசைனா வருமா?
இதோட ப்ரைஸ் வந்து நூற்றி தொண்ணூறுரூவா. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டிசைன் டிசைனாக வரும்.
ஓ சூப்பர். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன். அதே மாதிரி பத்து பாக்ஸ்.
ஆமாங்க. ம்
ஓகே, சூப்பர் சூப்பர். என்ன பிரைஸ்ண்ணா? என்ன விலை?
நூற்றி தொண்ணூறு.
நூத்தி தொண்ணூறு, ஒன் நைன்டி ருபீஸ் தான்.
பத்து பாக்ஸ் இருக்கும்.
வேற லெவல் போங்க. இந்த மாதிரி கிராக்லிங் ஐட்டம்ஸ், அதுவும் இந்த கம்பி மத்தாப்பு ஐட்டம்ஸ்லாம் நீங்க வந்து கண்ணை மூடிக்கிட்டு இவங்ககிட்ட ஜெயசெல்வி கிராக்கர்ஸ்ல வாங்கிடலாங்க. உங்களுக்கு எது வேணாலும், எதை வாங்குறீங்களோ இல்லையோ, எது வேணாலும் நீங்க வாங்க. ஆனா எதையுமே மிஸ் பண்ணாம, இதுல வந்துட்டு எதையுமே மிஸ் பண்ணாம வாங்கிருங்க.
இது முப்பது ஷாட்டுங்க. முப்பது ஷாட்லேயே ப்ரீமியம் குவாலிட்டி. உங்களுக்கு கிராக்லிங்னா நல்லா சூப்பரா இருக்கும், தரமா இருக்கும். இதோட விலை வெறும் முந்நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. முப்பது ஷாட்டு, முப்பதுமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கிராக்கிள்ஸ் அண்ட் ஷார்ட்ஸ் வந்து சூப்பரா இருக்கும். அதே மாதிரி அதுலயே உங்களுக்கு லோ பட்ஜெட்ல இன்னும் கம்மியான பிரைசிங்ல வேணும் அப்படின்னா அமேசிங்ல உங்களுக்கு போட்டிருக்காங்க. இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா, டூ நைன்டி ஃபைவ் ருபீஸ். இதுவும் முப்பது ஷார்ட் தான். ஃபுல்லா மல்டி கலரு, கலர்ஸ் ஃபுல்லா நல்ல தரமான சூப்பரான கலர்ஸா இருக்கும். அறுபது ஷார்ட் வேணும் அப்படின்றவங்க அறுபது ஷார்ட் வந்து நீங்க எடுத்துக்கலாம். ஜங்கிள் அது வந்து பாத்தீங்கன்னா அறுபது ஷார்ட். இதெல்லாம் எழுநூத்தி ஐம்பது ரூபா பிளஸ் ரேஞ்சஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு அந்த மாதிரி பிரைசிங்ல உங்களுக்கு இது கிடைக்கும். அதுவுமே உங்களுக்கு மல்டி கலர் தான். அறுபது ஷார்ட்டுமே நல்லா சூப்பரா இருக்கும். இது போக உங்களுக்கு வந்து இன்னும் ஷார்ட்ஸ் கம்மியா இருக்கணும் அப்படின்னா பிப்டீன் ஷார்ட்ஸ் கூட இவங்க வச்சிருக்காங்க. நூத்தி இருபது ஷார்ட், அதுலயே மல்டி கலரு, நூத்தி இருபது ஷார்ட்லயே பிரீமியம் குவாலிட்டி எல்லாமே இங்க இருக்குங்க. கூகுள் கூகுள் பண்ணி பார்த்தேன் அந்த சாங்ல வர மாதிரி கூகுள் நம்ம நிறைய ட்விட்டர் ஃபேஸ்புக்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா கூகுள் போட்டிருக்காங்க. இது என்ன ஃபங்க்ஷன் பண்ணும்னா?
இது வந்து டபுள் பால், ரெண்டு ஷாட் அடிக்கும்.
ஓகே, ரெண்டு ஷார்ட். ஓகே, நல்ல சவுண்ட் பயங்கரமா இருக்குமா?
ஆமாம், கீழே ஒரு மொதல் ஒரு ஷாட் அடித்து ரெண்டாவது ஒரு ஷாட் அடிக்கும்.
ஓகே, அப்ப கீழ இருந்து போகும்போதே ஒரு ஷார்ட் முடிஞ்சிடும். அடுத்து மேல போயிட்டு ரெண்டாவது ஷார்ட் கிராக்கிள்ஸோட.
ரெண்டாவது shot Double ball.
Okay, super super. இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா வெறும் நானூத்தி இருபது ரூபா மட்டும்தான்.
இது வந்து டூல் ஸ்டெப் மேடம்.
ஓகே.
இது நம்ம பற்ற வச்சோம்னா டூல் ஸ்டெப் மாதிரி வரும்.
ம்.
மொதல் ஒரு இது போய் நாலு நாளாக பிரிஞ்சு கலர் மாதிரி வரும்.
ஓ, சூப்பர் சூப்பர். ம். ஆ. ஓகே, பன்னெண்டு ஸ்டெப்பு கலர்ஸுமே வந்து ஃபர்ஸ்ட் நாலு கலர்ஸ் பிரிஞ்சிரும், அப்புறம் ஒரு நாலு கலர்ஸ்.
பன்னெண்டு கலர், பன்னெண்டு ஸ்டெப்பு வரும். நாலு கலர் வந்துடும்.
ஓகே, இதோட விலை வந்து ஆ ஓகே ஓகே okay four colour mixing தனியா இருக்குது, ட்ரை கலர்ஸ் தனியா இருக்குது.
இது நம்மகிட்ட என்னென்ன கலர் இருக்குன்னா ஒயிட்டு, க்ரீனு, ரெட்டு, அப்புறம் மூணு கலர் மிக்சிங் பண்ணது இது வரையும் நம்ம இருக்குது.
இந்த பன்னெண்டு கலர் வேணும் அப்படின்னா பன்னெண்டு கலர் வாங்கிக்கலாம். இந்த பன்னெண்டு கலர், இந்த டுவெல் இன் ஒன் இந்த பீஸோட ரேட்டு உங்களுக்கு வெறும் முன்னூத்தி அறுபது ரூபாய், த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தாங்க. உங்களுக்கு சூப்பரா இருக்கும் இது. உங்களுக்கு லேயர் பை லேயரா ஸ்டெப் பை ஸ்டெப்பா உங்களுக்கு போயிட்டு அந்த கலர்ஸ், அந்த கிராக்கிள்ஸ் எல்லாமே அந்த சவுண்டோட வரும்போது வேற லெவல்ல இருக்கும். அந்த நைட் எஃபெக்ட்டுக்கு செம்மையா இருக்கும்.
இது வந்து அஜந்தா வால், நம்ம கத்தி மாதிரி இருக்கும்.
ஓகே. ஆ. ம்.
இது வந்து கிராக்லிங் மாதிரி வரும்.
ஓ, சூப்பர் சூப்பர். இங்க பாருங்க, அப்படியே வந்து சில்வர் வால் எப்படி இருக்கும் அந்த மாதிரியே இருக்கு. பாக்ஸுக்குள்ள இருக்கும்போது சூப்பரா இருக்கு.
எடுத்து காமிங்க.
இது உங்களுக்கு ஆ எடுத்து காமிங்க. இது உங்களுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபா பிளஸ் ரேஞ்சஸ்ல தாங்க வருது. இப்ப நிறைய இடத்துல வந்து நம்ம பார்த்தோம். இது ரெண்டு பீஸுமே சேர்த்து உங்களுக்கு வந்துட்டு ஒரே பிரைசிங், இந்த பாக்ஸ் பிரைசிங் தான்.
ஒரே ப்ரைஸ் தான். ஆமாம்,
இதோட பிரைசிங் வந்து பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா, டூ நைன்டி ஃபைவ் ருபீஸ் தான். ஆக்சுவலா டூ ஹண்ட்ரட் பிளஸ் ரேஞ்சஸ்ல நிறைய இடங்களை நீங்க பாத்திருப்பீங்க, ஒரு பீஸ் தான் அவைலபிள் இருக்கும். இங்க ரெண்டு பீஸ் சேர்த்து ஒரு பாக்ஸோட வந்துருது வெறும் இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய்க்கு. செம்மையா இருக்கு பாருங்க பாகுபலி கத்தி, அதுவும் பளபளன்னு இருக்கு, வேற லெவல்ல இருக்குங்க. உண்மையிலே ரொம்ப சீப்பா தாங்க கொடுக்குறீங்க. இது என்ன மில்கி பார் சாக்லேட்டா?
ம், மில்கி பார். நம்ம முதல் ஹலோ குட்டி சின்ன கார் பார்த்தோம்ல, இது வந்து அதோட கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ஓகே. ஆ.
ரெண்டு கார் இருக்கும்.
ஓகே. ம், சூப்பரா இருக்குங்க.
ஃபங்க்ஷன் வந்து இந்த இருக்கு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும் ஃபங்க்ஷன்.
ஓகே. ம்.
குழந்தைகளுக்காண்டி புதுசு வந்துருக்கு.
ஓகே, இதோட விலை நானூறு ரூபாய் தாங்க சொன்னாங்க.
நானூறுரூவா தான்.
சூப்பரா இருக்கும். கிராக்கிள்ஸ், சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாமே குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு மியூசிக்கல் கிராக்கிள்ஸ் தான் ரொம்ப அழகா இருக்கும். உங்களுக்கு ராக்கெட்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்குதுங்க. ஸோ உங்களுக்கு பேசிக் லெவல்ல இருந்து ஹை லெவல் வரைக்கும் அண்ட் ஷார்ட்ஸ் வரைக்கும் உங்களுக்கு அறுபது ஷார்ட் வரைக்கும் எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம பேசிக் லெவல்ல டூ சவுண்ட் த்ரீ சவுண்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு த்ரீ சவுண்டு வெறும் நூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதோட லெவல் வந்து வேற லெவல்ல இருக்கும். நீங்க சவுண்டுமே வந்து இந்த மூணு சவுண்டு அப்படின்னாலுமே சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த டூ சவுண்டுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே பிரைசிங் தான். தோனி அந்த ஐட்டம் உங்களுக்கு வெறும் நூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
ரேட்டு டக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. இவ்வளோ கம்பியில் தட்டுறீங்க. மைண்டில் வைக்கிறியா இல்லையா?
லூனிக்ல இருக்குங்க இல்லையா, இது வந்து ரொம்ப ரொம்ப சீப் பட்ஜெட் தான்.
என்ன நீங்கள்
வெறும் நூத்தி பதினெட்டு ரூபா, ஒன் எயிட்டீன் ருபீஸுக்கு லுனிக் ஐட்டம் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குது. இதுவுமே உங்களுக்கு வந்து ஒரு two sound five sound package தான்.
ப்ரைஸ்?
லூனிக் ராக்கெட் உங்களுக்கு வெறும் நூத்தி பதினெட்டு ரூபா, ஒன் ஒன் எயிட் ருபீஸ் கிடைச்சிட்டு இருக்குது. சிங்கிள் சவுண்டு செம்மையா இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சீப்பான பட்ஜெட்ல கொடுத்துருக்காங்க. இது போக ஹைஃபையான ஹெவியான வெரைட்டிஸும் உங்களுக்கு இருக்குது. இது ராக்கெட் பாம்புங்களா?
ஆமாங்க மேம்.
ஓகே ஓகே, பத்து பீஸு.
இல்லை பத்து இருக்கும். ம் அறுபது ரூபா தான்.
எவ்வளோண்ணா ரேட்டு? அறுபது ரூபா தானா? ஒரு பீஸ் அப்போ ஆறு ரூபா தான் வருது இல்லைங்களா?
ஆறு ரூபா தான் வருது.
வேற லெவல் போங்க. ஒரு ராக்கெட்லாம் தனியா நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கடையில வாங்கும் போதே பத்து ரூபா சொல்லுவாங்க. பரவாயில்லைங்க, உண்மையிலே சூப்பர். இது ஒரு நாலஞ்சு பாக்ஸ், ஒரு ஃப்ளவர் பாட்டு ஒரு நாலஞ்சு பாக்ஸ் இல்லை ரெண்டு மூணு பாக்ஸ் அப்படி சில்லறையா கேட்டா கூட மக்களுக்கு அனுப்பிடலாமா?
அனுப்பிடலாம், பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதனால அனுப்பிடுவீங்க.
எதுனாலும் அனுப்பிடலாம்.
ஓகே. இப்போ நம்ம மத்தாப்பு அதில் கூட சேர்த்து சங்கு சக்கரம், அதே மாதிரி ஃப்ளவர் பார்ட்ஸ்லாம் உங்களுக்கு பிக் சைஸ், பெரிய சைஸே வந்து பாக்ஸே அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. பாக்ஸே அறுபது ரூபானா பீஸோட ரேட் ஆறு ரூபா தான். பிக் சைஸ் அப்படின்றது நார்மல் நம்ம இந்த சைஸ் வைப்போம் இல்லைங்களா, புஸ்வானம், அந்த சைஸ் புஸ்வானமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஆறு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஐட்டம்ஸ்லாம் கலந்து நீங்க ஒரு முந்நூறு நானூறு ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கனாலே பல்கா பட்டாசு இருக்கும். ஸோ நார்மலா ஒரு பட்ஜெட் ஓரியன்டா ஒரு ஃபேமிலிக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமா ஆன்லைன்ல ஆர்டர் கொடுக்கலாம். இதுக்காக தான் நாங்க மெயினா வந்துட்டு இந்த வீடியோவே போறோம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க போட்டாங்க. ஸோ ஒரு சீப் அண்ட் பெஸ்டா ஒரு பட்ஜெட் ஓரியன்டா ஒரு ஃபேமிலிக்கு பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய கிராக்கர்ஸ் எல்லாமே உங்களுக்கு இங்க இருக்குதுங்க. புஷ்வானத்திலே சூப்பர் டீலக்ஸ் ஃப்ளவர் பாட்லேயே பெருசுங்க. உங்களுக்கு பாக்ஸ்ல ரெண்டு பீஸ் வந்துடும். வெறும் நூத்தி அஞ்சு ரூபாய் தான் ப்ரைஸுங்க. இது கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் அறுபது செகண்ட் வரைக்கும் உங்களுக்கு வரும். அதே மாதிரி கிராக்கிள்ஸோட சேர்த்து ரொம்ப அழகா நல்லா ஹைட் ஒரு ஆறு அடிக்கு வரைக்கும் போகுங்க. இருக்கிறதுலே பெரிய சைஸ் சூப்பர் டீலக்ஸ் வெறும் நூத்தி அஞ்சு ரூபாய் தான். டிஜிட்டல் பாம் அணுகுண்டானா?
அணுகுண்டு பத்து பீஸ் இருக்கும்.
ஓகே. ம் பத்து பீஸ்.
சவுண்டு பார்த்தீங்கன்னா
அப்பா சைஸே பயங்கரமா இருக்கே. ம்
சவுண்டு காதை கிழிக்கும்.
கணீர் கணீர் இருக்குமா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே. இது ரேட் எவ்வளோண்ணா?
நூற்றி தொண்ணூறு.
நூத்தி தொண்ணூறு ரூபாய் தான். பத்து பீஸ் இருக்குங்க, வெறும் நூத்தி தொண்ணூறு ரூபாய் தான். சூப்பர் பீஸ் ரேட்டு பத்தொன்பது ரூபா கிட்ட தான் வருது. இதுன்னா விஸ்லிங் வீலா?
ஆ, விஸ்லிங் வீல் விசில் அடிச்சுட்டே சு சுற்றும்.
விசில் அடிச்சுக்கிட்டே சுத்துற சங்கு சக்கரம். ஓகே, இது நூத்தி பத்தொன்பது ரூபா தான். சூப்பருங்க. எத்தனை பீஸ் இருக்கும் உள்ள?
அஞ்சு பீஸ் இருக்கும்,
அஞ்சு பீஸ். ஓகே, ஃபுல்லா சுத்தி முடியிற அளவுக்கு விசில் வந்துட்டே இருக்கும்.
வந்துகிட்டே இருக்கும்.
ஓகே, ஒரு முப்பது செகண்ட் ஐம்பது செகண்ட் சுத்துமா?
ஆ, இருக்கும்.
ஓகேண்ணா.
ஆரஞ்சு லட்சுமி வெடிங்க. இது ஐம்பது ரூபாய்க்கு அஞ்சு பீஸ், ஒரு பீஸ் ரேட்டு பத்து ரூபா தான் வருது. அதே மாதிரி ஆறு ரூபாயில இருந்தே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குருவி வெடி எல்லாமே கிடைச்சிட்டு இருக்கு. இந்த மொத்த பவுச்சோட ரேட்டு அறுபது ரூபாய். ஒவ்வொன்றுலயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு அஞ்சு பீஸ் இருக்கும், பத்து பீஸ் பேக்கிங் அப்படியே வந்துருது. அதே மாதிரி உங்களுக்கு அடுத்தடுத்த சைஸ் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு குருவி, லட்சுமி, அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஹை லெவலு, உங்களுக்கு இன்ச்சு கம்மியா நாலடி அஞ்சடி அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வெடி பொறுத்த அளவுக்கு, அந்த சவுண்ட் கிராக்கர்ஸ் பொறுத்த அளவுக்கு எல்லாமே வந்து பெஸ்ட் ரேட்டா சீப் ரேட்டா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது என்ன ரெட் பிளாஸ் ஐட்டமா?
இது ரெட் பிளாஸ் ஐட்டம்.
ஓகே.
நம்ம போட்டாருக்கு வந்து வெள்ளை கலரில் வரும்னா இது ரெட் கலராக வரும்.
ஆ ஓ, செல்ஃபி கிளிக்கே ரெட் கலர்ல காமிக்கும்.
சரி, ரெட் கலர் ரெட் கலர் காமிக்கும்.
சூப்பர் சூப்பர். இதுனா ட்ரை கலர் ஃபவுண்டைன்.
இது வந்து பப் பழைய பப்பாயா.
ஓகே, இது மூணு கலர் ஃபவுண்டன்ங்க. ட்ரை கலர் ஃபவுண்டைன் பப்பாயி சூப்பரா இருக்கும். அப்படியே உங்களுக்கு கிராக்கிள்ஸே அழகா வரும். அதுவும் மூணு கலர்ல வரும். ஓகேண்ணா,
இதில் வந்து ஐம்பத்தி ரெண்டு ஐஸ் உங்களுக்கு.
ஐம்பத்தி ரெண்டு ஐட்டம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா செவன் சிஎம் கம்பி, டென் சிஎம் கம்பி, செட் பதினஞ்சு சிஎம் கம்பி, முப்பது சிஎம் கம்பி.
ஓகே. ம். ஓகே. ம்.
அதில் கலரு க்ரீன் இருக்கும்.
ஓகே.
ஒவ்வொன்றுலேயும் ஒன்று இருக்கும். பூச்சட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட்ஸ் பிக்கு, ஸ்பெஷலு, அசோகா,
ஆ. ஓகே. ஆ. அடேங்கப்பா. ம்.
கலர் கோட்டி, இதுலேயும் ஒவ்வொரு பாக்ஸ் வச்சுருப்போம்.
ம். எல்லாமே இருக்கு. சரி. ம்.
அதுக்கப்புறம் சக்கரத்தில் பார்த்தீங்கன்னா க்ரௌன் சக்கரம் பிக்கு, ஸ்பெஷலு, டீலக்ஸு, இதுலேயும் ஒவ்வொரு பாக்ஸ் வச்சுருப்போம்.
ம். ஆ. ம். டீலக்ஸ் எல்லாமே இருக்குது.
அதுக்கப்புறம் மேஜிக் பப்ஸு, ஸ்டோனு, ஜீவும்பா, ஓலவெடி, நைன்டி வாட்ஸு, கண்டர் not not seven.
ஓகே. ம். ம். ஓலை வெடி. ம். ம். Okay.
அதை போக நம்ம தேர்ட்டி ஷாட் மல்டி கலர் ஒன்று வச்சுருப்போம்.
ஓகே. ஆ.
அது போக நம்ம இந்த ஸ்விங்கிங் பார்க் கலர் அது ஒன்று வச்சுருப்போம்.
ஆ. எல்லாமே இருக்கே போலங்க.
அப்புறம் இதில் கோல்டு லட்சுமி, டூ சவுண்டு, அஞ்சு இஞ்சு லட்சுமி, ஆறு இஞ்சு லட்சுமி, மூன்று லட்சுமி, நாலு லட்சுமி, எல்லாத்துலேயும் ஒவ்வொரு பாக்கெட் வச்சுருப்போம்.
ஆ. ம். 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 ஒவ்வொரு பாக்கெட் அஞ்சு அஞ்சு பீஸ் பத்து பத்து பீஸ் எல்லாத்துலயும் வந்துடும்.
ஆமாம்.
அடேங்கப்பா, வேற லெவல் போங்க. மூவாயிரம் ரூபாய் பேக்குனால ஐம்பத்தி ரெண்டு ஐட்டம்னால ஐம்பத்தி ரெண்டுமே யூனிக்கான தரமான ஐட்டமா கொடுத்துருக்காங்க. ஃபேமிலி பேக்கை வாங்கினா ரெண்டு மூணு ஃபேமிலியே வெடிச்சிடலாம் போல, அந்த அளவுக்கு ஐட்டம் இருக்குங்க.
இது டென்னு டு டென்னு பைரா கார்டன். இதில் வந்து பத்து பத்தாக வந்து பத்து தடவை போகும். நூறு ஷாட் ஃபுல்லாக மல்டி கலர்.
அதான் அதான். ம். நூறு ஷாட்டு. அடேங்கப்பா, வேற லெவல்.
இது இரநூத்தி நாற்பது ஷாட்டு மல்டி கலரு. ஒவ்வொரு கலரும் மல்டி கலர் மாதிரி வரும்.
இருநூத்தி நாற்பது ஷாட் போறது இருக்குங்க. வேணா அதையும் நீங்க வாங்கிக்கலாம். மேஜிக் ஸ்மோக்குங்களா?
இது மேஜிக் ஸ்மோக்கு சவுண்டோடு சேர்ந்து ஸ்மோக்கும் வரும்.
ஓகே. ம். ஓகே.
இது வந்து ரேட் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பது.
வெறும் இருநூத்தி எண்பது ரூபா தான்.
ஆமாம்.
மேஜிக் ஸ்மோக்கு சவுண்டோட சேர்த்து ஸ்மோக்கும் வந்துடும். ஸ்மோக் என்ன கலர்ல வருங்க? Green.
Smoke வந்து க்ரீன் கலரில் வரும்.
Okay okay, super. Sound நல்லா பயங்கரமா வரும்.
சவுண்ட் நல்லா பயங்கரமாக வரும்.
வெறும் இருநூத்தி எண்பது ரூபா தான். நல்லா இருக்குங்க. கிஃப்ட் பாக்ஸ் இருபத்தாறு ஐட்டம் இருக்குங்க. இருபத்தாறு ஐட்டம் எல்லாமே மெயினான ஐட்டம். இதுல பாத்தீங்கன்னா photo flash, army bomb, triple five bomb, bullet bomb எல்லா பாம்புமே இருக்கு. இருபத்தாறு ஐட்டம். இதோட விலை முன்னூத்தி இருபது ரூபா. அடுத்த சைஸ் வந்து உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு ஐட்டம் இருக்கக்கூடியது இருக்கு. இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா நானூறு ரூபாய், ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். இதுலயும் triple five bomb, army bomb, red Bijli இருக்குது. அதுல ஒரு பாக்கெட் வந்துருது. ஒரு பாக்கெட்னா எப்படியும் உங்களுக்கு ஐம்பது வரும். அதே மாதிரி செவன் ஸ்டார்ட் கூட ஒரு பாக்ஸ் வந்துருது. பட்டர்ஃபிளை ஐட்டம் ஒரு பாக்ஸ் இருக்கு. லட்சுமி ரெண்டு இன்ச்சு ஒரு பாக்கெட் வந்துருது. வெறும் நானூறு ரூபாய் தான்.
நாற்பது ஐட்டம் இருக்கக்கூடியது வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபா, ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் தான். இதுல ஹெலிகாப்டர் இருக்கு, அதே மாதிரி எஸ்ஓஎஸ் டார்ச் இருக்கு, ரெட் புஜிலி ஒரு பாக்கெட் இருக்கு, பத்து வாலா இருக்கு, போட்டோ பிளாஷ் இருக்குது, ஏழு ஷாட் இருக்கு, ஸ்கை ஷாட் கலர்ல ஒரு பாக்ஸ் வந்துருது. அதே மாதிரி மேஜிக் பாப் இருக்கு, உங்களுக்கு electric stone, deluxe five deluxe ஒரு பீஸ் இருக்குது, ஒரு பாக்ஸ் பட்டர்ஃபிளை, இது எல்லாமே சேர்த்து இந்த நாற்பது பீஸ் ஐட்டம் எண்ணூறு ரூபா ஐட்டம். அடுத்ததா இப்ப நீங்க பார்க்கக்கூடியது இதுவும் ஐம்பது ஐட்டம். இதுல five deluxe, butterfly, seven shot, ரெண்டு இன்ச்சு ஃபேன்சி வந்துருது. அதே மாதிரி நாலு இன்ச்சு லட்சுமி, நாலு இன்ச்சு கோல்டு லட்சுமி, நாலு இன்ச்சு டீலக்ஸ் லட்சுமி எல்லாமே வந்துருது. இதோட விலை வெறும் எண்ணூறு ரூபாய், எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ். இதெல்லாம் நீங்க கிஃப்ட் கொடுக்கறதுக்கு, சிட்டு போட்டிருக்கவங்களுக்கு, இல்ல மொத்தமா உங்க ஃபேமிலிக்கு கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். Chhota Bheem Krishna mega size item. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு ரூபாய். இதுல உங்களுக்கு மொத்தம் அறுபது ஐட்டம் வந்துருது. அறுபது ஐட்டமே நல்லா தரமான ஐட்டம். இதுல பாருங்க ஃபுல்லா என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு. எல்லோ டேங்க் இருக்கு, ரெட் புஜிலி. இதுல இருக்கக்கூடிய அறுபது ஐட்டமே தரமான ஐட்டம். எல்லாமே வச்சு வச்சு நீங்க அடுத்த தீபாவளி வரைக்குமே வெடிக்கக்கூடிய அளவுக்கு சூப்பரான ஐட்டம்ஸ். ஒவ்வொன்றிலையும் வந்து ஒவ்வொரு பேக்கெட் கொடுத்துருக்காங்க. எல்லாமே கிட்டத்தட்ட பத்து பீஸ், ஐம்பது பீஸ், புஜிலி எல்லாம் ஐம்பது கூட இருக்கும். இதோட விலை வெறும் ஆயிரத்தி இரநூறு ரூபாய், தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தான் இந்த சோட்டா பீம் பேக். ஸோ இது அஞ்சு இன்ச்சு பைப்பு. ஓகே, சரிண்ணா.
இது அஞ்சு இன்ச்சு பைப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஷாட், சரியான ஹைட்டு போகும்.
ஆ ஓகே
இதோட விலை வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
ஓகே, இங்க ஓபன் பண்ணுங்க, அப்படியே பார்ப்போம். எத்தனை ஷாட் போகும்?
சிங்கிள் ஷாட்டு தான்,
சிங்கிள் ஷாட் தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்ங்களா?
தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபா.
பா, வெட்டி பாக்குறதுக்கே வேற லெவல்ல இருக்கே. ஒரு ஷாட்னால தரமா இருக்கும் போல இருக்கு.
ஆமாங்க.
கிராக்லிங்லாம் கிட்டத்தட்ட ஒரு முப்பது செகண்ட் வருமா?
ஆ
ஓகே, வெறும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபா தாங்க. ஸோ எல்லாருமே வந்து அஞ்சு இன்ச்சு ஏழு இன்ச்சுன்னு சொல்லுவாங்க, காமிக்கல, இங்கதான் காமிச்சிருக்காங்க. நல்லா சூப்பரா இருக்கும் ஒரு ஷாட்னாலும் சொல்லியிருக்காங்க.
இதை பார்த்தீங்கன்னா இதில் பற்ற வச்சோம்னா கிராக்லிங் வரும். அந்த கிராக்லிங் எவ்வளோக்கு எவ்வளோ ப்ரெஷர் வருதோ அவ்வளோக்கு எவ்வளோ கார் மூவ் ஆகும். சூப்பராக இருக்குங்க. இதோட விலை வெறும் நூற்றி நாற்பது ரூபா மட்டும்தான். மற்ற கடையை விட நம்ம கடையில் ரேட் ரொம்ப கம்மி.
கன்னில் அறுபது ரூபாலேருந்தே கன்று கிடச்சிட்டு இருக்குது உங்களுக்கு. சிக்ஸ்டி ருபீஸ்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் அஞ்சு டைப் ஆஃப் கன் இந்த கடையில் வச்சுருக்காங்க. குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்சமான சூப்பர் சூப்பரான கன் வெரைட்டிஸ் எல்லாமே நீங்கள் ஜெயசெல்வி கிராக்கர்ஸில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக வீட்டிலேருந்தே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் விட சிவகாசியில் கம்மியான விலைக்கு துப்பாக்கி இவங்க தான் தராங்க.
ஆனா இப்போ ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம மேக்ஸிமம் பார்த்தாச்சு. டெலிவரி எல்லாம் எப்படி கரெக்டா ஆன் டைம் கொடுத்துருவீங்கல்ல?
இன்றைக்கி ஆர்டர் போட்டிங்கன்னா ரெண்டு நாள் டெலிவரி
ஓகே, நம்ம வெப்சைட்லயும் பார்த்து ஆர்டர் பண்ணி மக்கள் வாங்கிக்கலாம்ல?
வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகேங்க. நம்ம நிறைய ஐட்டம்ஸ் வீடியோல பார்த்தாச்சு. அதே மாதிரி நீங்க ஹோல்சேலா வாங்குறது அப்படின்னா நீங்க கேஸ் கேஸா எடுக்கும்போது எத்தனை பீசஸ் வருதோ அந்த கேஸ் அப்படியே எடுத்துட்டீங்கன்னா இன்னும் கம்மியான பிரைஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி எல்லா கடைகள்லயும் இருக்க மாதிரி இங்கேயும் ஒரு மினிமம் பர்ச்சேஸ் லிமிட் மூவாயிரம் ரூபாய் அப்படின்றது வச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் கூட ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வாங்கணும் அப்படின்றதுக்காக சின்ன பட்ஜெட்ல யாராவது கேட்டா கூட நாங்க வந்து பார்சல் சர்வீஸ் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான காசு நீங்க தான் பே பண்ணணும். பட் இந்த மாதிரி ஒரு ஆஃபர் ஒரு அட்வான்டேஜோ எங்கேயுமே பண்ணி கொடுக்கல. ஒரு மிடில் கிளாஸ் ஓரியன்டா இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன பெஸ்ட்டா ஒரு தீபாவளி கொண்டாட கொடுக்க முடியுமோ அதான் எங்களோட டார்கெட்டா இருக்குன்னு. அது போக இவங்களுடைய website Sivakasi Deepavali crackers dot com அப்படின்ற வெப்சைட்ல போயிட்டு நீங்க ஆன்லைன் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். நீங்க அதிலே ஆர்டர் போட்டுட்டு எது வேணுமோ உங்க வீட்டுக்கு வர வச்சுக்கலாம்.
அந்த கிராக்கர்ஸோட டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வெப்சைட் லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஆன் ஸ்க்ரீன்லையும் கொடுத்துருக்கேன். இல்ல டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா நீங்க வீடியோ ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. ஹோல்சேலாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு ஃபேமிலிக்காக இருந்தாலும் சரி, கிஃப்ட் பாக்ஸாக இருந்தாலும் சரி. ஓகே மக்களே, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம இந்த வீடியோல உங்களுக்கு எந்த ஐட்டம் பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இங்க பர்ச்சேஸ் பண்றவங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க Madurai Thamilachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த மாதிரி சூப்பரான செம்ம வீடியோஸ் எல்லாமே நீங்க பார்க்கலாம். Okay, bye.